அமெரிக்கா ஏன் முன்னேறி இருக்கு? அமெரிக்காவில் கல்வித்தரம் எப்படியெல்லாம் இருக்குது? அமெரிக்காவுடைய பல்கலைக்கழகங்களின் தரம் எப்படி இருக்கிறது? இந்தியா முன்னேறுவதற்கு இன்னும் என்னெல்லாம் செய்யணும்? இந்தியா இன்னும் எப்படியெல்லாம் முன்னேற முடியும்? இங்கு கல்வித்தரம் எப்படி இருக்கிறது? மனித வாழ்வியல் முறை எப்படி இருக்கிறது? என்ன திடீர்னு அமெரிக்கா இந்தியான்னு ஒப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அதற்கு ரீதியான கேள்விகளாக கேட்டுக்கிட்டே இருக்கேன்னு பார்க்குறீங்களா? கேள்விகள் மட்டும் இல்லை, அந்த கேள்விக்கான சாத்திய கூறுகள், பதில்கள், அதை நடைமுறைப்படுத்துவதற்கான சில புள்ளி விவரங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் மிக அற்புதமான ஒரு ஆரம்பமாகவும் படைப்பாகவும் கொடுத்திருக்கிறது தான் இந்த ஹார்வர்டு நாட்கள். இந்திய ஆட்சி பணியில் இருக்கும் ஐயா திரு ரா Selvam IAS அவர்கள் எழுதிய ஹார்வர்டு நாட்கள். நான் ஆரம்பித்தேன் இல்லையா, அமெரிக்கா ஏன் இப்படி முன்னேறி இருக்கு, இந்தியா ஏன் இன்னும் முன்னேறலை, முன்னேறுவதற்கு இந்தியா என்னெல்லாம் செய்யணும், இந்த ரெண்டு கேள்விக்கும் இடையில ஒரு தொடர்பு இருக்கிறதா நினச்சி அந்த தொடர்புக்கும் அந்த கேள்விக்கும் ஒரு தர்க்கபூர்வமான ஆராய்ச்சி ஒன்றை மேற்கொண்டு அதற்கு எப்படியெல்லாம் நடைமுறைகள் இருந்தால், என்னெல்லாம் பண்ணால் சாத்தியமாகும், அதனுடைய முடிவு எப்படி இருக்கும், இந்தியாவும் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இன்னும் எவ்வளவெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த நூலில் அவர் சொல்லியிருக்காரு. இதை நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி இவரோட வாழ்க்கை வரலாறை சின்னதாக பார்த்தோம் அப்படின்னா இதற்கும் அவர் எழுதியதற்கும் என்ன தொடர்புன்றது நமக்கு தெரியும். அரியலூர் மாவட்டத்தில் ஒரு குக்கிராமத்தில் தமிழ் வழி கல்வியிலேயே தன் பள்ளி படிப்பை வரைக்கும் முடித்தவர் இவர். உன்னால் முடியும், இங்கிருந்து பேசினா மட்டும் இது சாத்தியமாகாது, இந்திய ஆட்சி பணியில் ஒரு வெற்றியாளராக நீ டெல்லிக்கு வரைக்கும் போய் இங்கே இருக்கக்கூடிய மக்களின் பிரச்சனைகளையும் விவசாயிகளின் பிரச்சனையையும் நீ எடுத்து சொல்லும்போது மட்டும்தான் அது சாத்தியமாகும் அப்படின்னு தான் நண்பர் ஒருத்தர் தனக்கு கேட்ட ஒரு கேள்வியை உந்துதலாக வச்சு அந்த கேள்விக்கு இலக்கணமாக இன்னைக்கு ஒரு இந்திய ஆட்சி பணியில் சிறப்பான ஒரு ஆட்சியராகவும் தனக்கு எந்த பொறுப்பை கொடுத்தாலும் அதில் சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிற இவர் தன்னுடைய பணியோட மட்டும் நிற்கலை, தன்னை மேம்படுத்திக்கிறதுக்காகவும் தன்னை செல்ஃப் அப்கிரேட் பண்ணிக்கிறோம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்காகவும் ஹார்வர்டில் போய் பொருளாதாரத்தில் இன்னும் அடுத்த கட்டமாக இந்தியா முன்னேறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக போய் ஒரு மாணவனாக ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தவர் தான் நம்ம Selvam IAS அவர்கள். தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற மாதிரி இருந்து எந்தெந்த இடத்துலலாம் இந்தியா வந்து லேக்கிங்காக இருக்குது, இன்னும் முன்னேறதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்றத ரொம்ப அழகான ஒரு தமிழ் நடையோடும் உரையாடலாகவும் தான் இந்த மொத்த நூலையுமே அவர் எழுதியிருக்காரு. எங்கேயுமே சலிப்பு தட்டாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அங்கங்கே தன்னுடைய குடும்பமாகட்டும், மனைவியாகட்டும், குழந்தைகளாகட்டும், நண்பர்களாகட்டும், ஆசிரியர்களாகட்டும் எல்லாரோடையும் இவர் பேசுகிறத உரையாடலாகவே கொண்டு போய்கிட்டு இருக்கிறனால இந்த நூல் மிகவும் சா சுவாரஸ்யமாகவே போகுதுன்னு நம்ம சொல்லலாம். இதில் முதல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்திய ஆட்சி பணியில் பணிபுரியும் எவரும் அவ்வளவு எளிதாக அந்த தேர்வை கடந்து வருவதில்லை அப்படின்ற ஒன்றில் தான் ஆரம்பிச்சிருப்பார். அப்போது இந்திய ஆட்சி தேர்வை இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளவு அழகாக முடித்த ஒருவருக்கு ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் ஒரு பூங்காவில் நடப்பதை போன்ற ஒரு உணர்வைத்தான் கொடுக்கும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு மேதை சொல்வதாகத்தான் இந்த புத்தகமே ஆரம்பிக்குது. அதை தாண்டி ஹார்வர்டில் இவருக்கு படிக்க அனுமதி கிடைச்சதுக்கப்புறம் அட்மிஷன் கம் கால் லெட்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒன்று இவருக்கு மெயில் வந்திருக்கு. அந்த மெயில் வந்ததுக்கு அவர் வந்து தன்னுடைய சந்தோஷங்களை தன்னுடைய அனுபவங்களை அழகாக நம்மகிட்ட பகிர்ந்துக்கிற பொழுது ஒரு பல்கலைக்கழகம் எப்படியெல்லாம் ஆனந்தமாக ஒரு மாணவனை வரவேற்கிறது, இப்படி ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஆரவாரமான ஒரு வரவேற்பு இந்தியாவில் இந்தியாவினுடைய பல்கலை பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு மாணவனுக்கு எப்போது கிடைக்கப் போகிறது அப்படின்னு தான் ஆரம்பி. கல்வி முறைகள் எப்படியெல்லாம் இருக்குது, எந்த அளவுக்கு கல்வி முறைகள் சிறப்பாக இருக்குது, அந்த கல்வி முறை பார்த்தீங்கன்னா பள்ளிக்கும் பல்கலைக்கழகத்துக்கும் இந்த மாணவன் அடுத்த இலக்கை நோக்கி போவதற்கு நூலகம் எந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்ததாக இருக்குது அப்படின்றத ஆணித்தரமாக தன்னுடைய தரப்பை வந்து பதிச்சிருப்பார். இப்போன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கும் பல்கலைக்கழகத்துக்கும் இடையில் பாலமாக அமைவது இந்த நூலகம் மட்டும்தான். நூலகம் மாணவர்களை செம்மைப்படுத்தி கொண்டே போகும். மாணவர்களையே இவ்வளோ பெருசாக எழுதியிருக்காரே, அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆசிரியர்களுக்கு அங்கே மிகவும் கடுமையான தேர்வுகள் இருக்குமா. அந்த தேர்வுகளெல்லாம் கடந்து தான் ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு ஆசிரியர்களாக வந்து அவங்களுடைய பணியை துவங்குவாங்க. அதை தாண்டி அவங்களுக்கு ஆறு மாதம் மட்டுமே ஆசிரியர் பணி, ஆறு மாதம் கள ஆய்வு பணி இருக்குமா. களத்தில் என்ன நடக்குது அதை ப தெரிஞ்சுக்கிட்டு அதோட கண்டினியூவாக போனால் மட்டும்தான் பசங்களுக்கு அதை அவங்க பிரதிபலிக்க முடியும். பசங்களுக்கு அவங்களுடைய எண்ணங்களை அவங்க பாடங்களாக மாற்றி அவங்களுக்கு நடைமுறை பிரச்சனைகளோடு சேர்ந்து கற்பிக்க முடியும் அப்படின்றதுல அங்கே இருக்கிற கல்வி முறையும் கல்வியாளர்களும் இன்னமும் பின்பற்றிக்கிட்டே வர்றாங்க. இந்த ஆசிரியர்களுக்கு அங்கே ஓய்வே கிடையாது, அவங்களுக்கு விருப்ப ஓய்வு மட்டும். அப்புறம் சொல்லுவார், ஆசிரியர்கள் மாணவர்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் எப்படி கல்வி முறை இருக்கணும் அப்படின்னா, டிக்டேஷனாக இருக்கிறத விட, நரேஷனாக இருக்கிறத விட, லெக்சரிங்காக இருக்கிறத விட கேள்வி என்னும் வேள்வி கண்டிப்பாக இருக்கணும். எப்படின்னா ஆசிரியர்கிட்ட இருந்து மாணவர்கள்கிட்ட இல்லை, மாணவர்கள்கிட்ட இருந்து ஆசிரியர்கள்ட்ட. அப் இந்தியாவில் ஒரு பள்ளியில் தான் குழந்தையை சேர்க்க போகும்போது டெல்லியில் ஏற்பட்ட அனுபவத்தையும், ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் தான் குழந்தையை கொண்டு போய் சேர்க்கும் போது அவருக்கு ஏற்பட்ட அனுபவத்தையும் ஒப்பிட்டு எழுதியிருக்கும் போது இன்னும் நம்ம எவ்வளவு பின்தங்கி இருக்கோம், அந்த ஊர் ஏன் முன்னேறி இருக்குன்றது அந்த ஒரு நிகழ்வே நமக்கு அழகாக பிரதிபலிக்கும்னு சொல்லலாம்.
சாலைகள், சாலை கட்டமைப்பு பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சராசரி மனிதனுடைய வாழ்வில் ஒரு மாதத்திற்கு அறுபது மணி நேரம் என தொடங்கி ஒரு வருடத்திற்கு எழுநூற்றி இருபது மணி நேரம் சாலை போக்குவரத்தில் மட்டுமே கழிக்கிறோம். ஆனால் அங்கே சாலையோட கட்டமைப்பு எல்லாமே, சாலை கட்டமைப்பாகட்டும் நகரினுடைய வளர்ச்சியாகட்டும் எல்லாமே அடுத்த நூற்றாண்டு காலம் வரைக்கும் முன்னோக்கி இருக்குது. அப்புறம் ஸ்டீவன் ஹாக்கிங் மருத்துவத்துறையை அனலை அனலைஸ் பண்ணியிருக்காரு. மருத்துவத்துறையில் சொல்லும் போது இது தனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம் தான் அவருக்கு. தன்னுடைய மாமனாரான செல்வராஜ் தசைநார் நோயால் ஒரு கட்டத்தில் இறந்துடுறாரு. அதே அங்கே நம்ம அமெரிக்காவில் சொல்லப்போனால் ஸ்டீவ் ஹாக்கிங் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதர் இன்னும் இரண்டு ஆண்டுகள் மட்டும்தான் உங்களுக்குரிய இறப்பை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, you are very close to death அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் தன்னுடைய எழுபதையும் தாண்டி ஒரு அறிவியல் மேதையாக இருக்கும் அளவுக்கு அங்கே கூடிய மருத்துவத்துறை அவருக்கு உதவி பண்ணியிருக்கு. விவசாயிகளின் தற்கொலை எனும் அவமானம். இந்தியாவில் விவசாயம் எப்படி இருக்கிறதுன்றது நம்ம நாட்டு நடப்பு எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு விவசாயியின் வருமானம் நாட் ஒரு தனி மனிதனுடைய சராசரி வருமானத்தை விட மிகவும் அதிகமானது. நம்ம வந்து வாய் வார்த்தையால் சொல்கிறோம் நம்ம நாட்டோட முதுகெலும்பு விவசாயம் அப்படின்னு சொல்லி, ஆனால் அங்கே அதை நடைமுறைப்படுத்திக்கிட்டு வர்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகை மூன்று மடங்கு குறைவு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நிலப்பரப்பை விட அங்கே இருக்கும் நிலப்பரப்பு மூன்று மடங்கு அதிகம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கும் ஏற்றவாறு இங்கே எதுவும் நடக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இதில் வந்து அவர் என்ன, இங்கே சாமானிய மக்களை போய் பார்க்கணுன்னாலே அவங்கவுங்க பிஸியாக இருக்க மாதிரி காமிச்சுக்கிறோம், அப்படி தானே? நம்மளை பார்க்க ஒருத்தர் வந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம நம்மளோட வேலையை நம்ம ரொம்ப பிஸியாக பார்த்துக்கிட்டே இருப்போம், அதுக்கப்புறம் தான் அவங்கள நம்ம அலோவ் பண்ணுவோம். ஆனால் பொருளாதார மேதை, பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் அவரை பார்ப்பதற்கு நம்ம செல்வம் சாரும் அவருடைய நண்பரும் போயிருக்காங்க. அப்போது தனக்குன்னு ஒரு உதவியாளர் கூட அமர்த்தியா சென் வச்சுக்கல அப்படின்னு இவர் சொல்கிறதும், அமர்த்தியா சென்னோட இவருக்கு ஏற்படக்கூடிய அந்த ஒரு உரையாடலும் எவ்வளவு எளிமையாக நடக்கிறதுன்னு சொல்லும் போது நமக்கும் ஆச்சரியமாக தான் இருக்குது. அவரோட இப்போ ஒரு நாடு முன்னேறணும் அப்படின்னா அதனுடைய மிக முக்கியமான கோட்பாடுகளாக அதனுடைய அரசின் திறன், கலாச்சார விழுமியங்கள், மூட நம்பிக்கைகளை மக்கள் கையாள்வது எப்படி, தனிமனித ஒழுக்கம், கல்வி, நூலகங்கள், தனிமனித நேர மேலாண்மை அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி கடைசியாக இறுதியாக தான் பணிபுரிந்த லாகுல் ஸ்பிட்டி ஹிமாச்சல் பிரதேசத்தில் தனக்கு நேர்ந்த அனுபவத்தையும் சொல்லி இந்தியா சுற்றுலாத்துறையிலையும் இன்னும் நிறையா முன்னேறணும், சுற்றுலாத்துறையில் எப்படியெல்லாம் இந்தியா தன்னை முன்னேற்றி கொண்டு தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ள முடியும் அப்படின்றத சொல்லும் போது தான் ஒரு கவிஞர் அப்படின்றதையும் நிரூபிச்சிருப்பார். ஏழாம் திணையான பனியும் பனி சார்ந்த இடமும் அப்படின்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பார் அந்த இடத்துல. அவ்வளவு அழகான ஒரு தமிழ் நடையும் ஒரு உரையாடலும் எல்லா இடத்துலையும் இருக்கும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த இடத்துல யாரையும் குறை சொல்லியும் யாரையும் மட்டம் தட்டியும் இவர் எந்த ஒரு வரியை கூட எழுதலை. இவருடைய ஒவ்வொரு எழுத்துக்கள்லையும் இவரை போலவே எளிய நடையும் மிகவும் அதிகமாக புரிந்து கொள்ளும் நடையும் தான் இருக்குது. எல்லாராலையும் கூடிய மாணவர்களை தொடங்கி கல்வியாளர்கள்லேருந்து நிர்வாகிகள் வரைக்கும் எல்லாருமே படித்து நாளை இந்தியாவில் ஏற்பட வேண்டிய மாற்றங்களுக்கு இன்றிலிருந்தே விதை போடும் ஒவ்வொருவரும் படித்து அனுபவிக்க வேண்டிய ஒரு அற்புதமான நூல்.